தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஜூலை மாதம் முப்பதாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வரும் ரெண்டாம் தேதியிலிருந்து மழை தீவிரமடைய போகிறது. அதோடைய தாக்கம் நாளையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் படிப்படியாக மழை பெய்ய போகிறது. அதாவது ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி நாளையிலிருந்து படிப்படியாக மழை பெய்ய தொடங்கி இரண்டாம் தேதியிலிருந்து குறைஞ்சது எட்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல மழை பதிவாகக்கூடும். இதில் ரெண்டு விதமாக நம்ம வந்து மழையை பிரித்து நம்ம வந்து பா காமிக்க போகிறோம். எந்தெந்த இடத்துல மழை இருக்க போகிறது, எதனால் இந்த மழை இருக்க போகிறது, முதல் நாலு நாள் எப்படி இருக்கும், அடுத்த நாலு நாள் எப்படி இருக்கும், இந்த நாலு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறுங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் பெருசாக மழை இல்லை. ஒரு கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ பெருசாக மழை இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு மே மாதத்தில் எங்கே அந்த ஒரு நிகழ்வு உருவானதோ அதே இடத்துல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கிறதுனால கண்டிப்பாக மே மாதத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் நல்ல மழை கிடைச்சதோ அதே மாவட்டங்கள் இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை முப்பத்தொன்னாந்தேதியிலிருந்து படிப்படியாக மழை தொடங்கி ரெண்டாம் தேதியிலிருந்து மழை தீவிரமடையும். கட்டமாக வங்கக்கடலில் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும். நாலாம் தேதி அல்லது அஞ்சாம் தேதி உருவாகும். இந்த குறைந்த காற்று சுழற்சி உருவாகுதுன்னா காற்று வெற்றிடம் ஏற்படும் வங்கக்கடல் பகுதியில். இந்த காற்று வெற்றிடம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும் போது வளிமண்டலங்களில் ஏற்படக்கூடிய அந்த காற்று பிணைப்புகள் நம்மளுடைய தமிழகம் வழியாக ஊடுருவக்கூடும். அதாவது இந்த ஜவ்வாது மலைப்பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதிகள், இந்த மலைப்பகுதிகளை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா காற்று பிணைப்புகள் ஏற்பட்டு அந்த வழியாக மழை மேகங்கள் உருவாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கொல்லிமலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதுரை மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகக்கூடும். இந்த காற்று பிணைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்களை உருவாக்கி இந்த மழை மேகங்கள் அந்த வங்கக்கடல் உருவாகக்கூடிய காற்று சுழற்சிக்கு வலு சேர்க்கும். எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நாட்களுக்கு, அதாவது ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்கி ஒரு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த மழை மேகங்கள் தினமும் உருவாகி வங்கக்கடலுக்கு வந்து சேரும். இந்த வங்கக்கடலுக்கு வரும்போது அந்த காற்று சுழற்சி ஒரு வலிமை பெறும். அதாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையிலிருந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிங்கிற ஒரு கேட்டகரிக்கு வலுப்பெறும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு வலுப்பெறுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய மழை மேகங்கள் தான் முக்கியமான காரணமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதோடைய தாக்கம், அதாவது கடல் காற்று இன்னிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு வழியாக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நுழைய ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமாக இருந்ததுனால கடல் காற்று நுழையாமல் இருந்தது. ஆனால் இன்னிலிருந்து கடல் கடல் காற்றானது நுழைய தொடங்கியிருக்கு. ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மட்டும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாளையிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி ஜூலையிலிருந்து இன்றைக்கி ரெண்டு இடங்களில் மழை பெய்யுதுன்னா நாளைக்கு இருபது இடங்களில் மழை பெய்யும். அடுத்த நாள் நாற்பது இடங்களில் மழை பெய்யும். ரெண்டாம் தேதியிலிருந்து ஒரு எண்பது இடங்களில் மழை பெய்யும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவுகள் நாளையிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி ஜூலையிலிருந்து தீவிரமடைகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்று சுழற்சிக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய மழை மேகங்களாக இருக்கக்கூடும். அந்த ஒரு காற்று சுழற்சிக்கு உருவம் கொடுத்து அந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வருவதற்கான வாய்ப்புகளும் கொண்டு சேர்க்கும் இந்த மழை மேகங்கள். இந்த நேர காலகட்டங்களில் நம்ம ரெண்டு வகையாக நம்ம வந்து மழை பிரிக்கலாம். அதாவது இந்த காற்று சுழற்சி உருவாகிற வர வரைக்கும், அதாவது இந்த அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய ஒரு மழை, இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வந்த பிறகு மழை எப்படி இருக்குங்கிற ரெண்டு விதமாக நம்ம வந்து பிரிக்கலாம். முதல் விதமாக பார்க்கும்போது இந்த காற்று சுழற்சி தம் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்னாடி உருவாகும் போது குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது தமிழ்நாட்டில் நாளையிலிருந்தே வந்து நம்ம ஜூலை முப்பத்தொன்னாந்தேதியிலிருந்து பரவலான மழை எதிர்பார்க்கலாம். ஒரு அநேக இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு நிலையில் நாளையிலிருந்து மழை பெய்யும் போது இந்த அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அது மதுரை, சிவகங்கை, அதே போல் திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட தர்மபுரி பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள் எல்லாம் ஒரு கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை இருபத்தி நான்கு மணி நேரம் அளவில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது பெரும்பாலான மாவட்டங்களில் இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர், அதே போல் ஈரோடு, இதை தாண்டி கிருஷ்ணகிரி உள்ளிட்ட ப சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களையும் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். கூடுதலாக இந்த மலைப்பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், அதாவது இந்த கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொல்லிமலை, இந்த இடங்களை பேஸ் பண்ணி மழை மேகங்களுடைய அடர்த்தி மற்றும் தீவிரம் அதிகரிக்கும். இதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைப்பகுதியிலிருந்து நம்ம தெற்கு தென்கிழக்கு பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை மழையுடைய தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. அதை பேஸ் பண்ணி தான் பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கும் இந்த ஜவ்வாது மலையை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அதே போல் வந்து திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நம்ம வந்து மழை அலர்ட் கொடுத்துருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மலைகள் பகுதியை பேஸ் பண்ணி தான் இந்த மழை இருக்க போகிறது. அதனால் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களையும் இந்த ஆந்திரா பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகி இந்த வேலூர் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் முதல் கட்டமாக இருக்குது. இதை தாண்டி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போல் ஈரோடு, மதுரை, இது இதை நம்மளுடைய விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் எஞ்சிய மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு சொன்ன மாவட்டங்கள் கூடுதலாக மழை இருக்கக்கூடும். அதாவது பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கும். நம்ம வந்து குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கக்கூடும். இதை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக இந்தந்த மாவட்டங்களில் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கோம், ஆறாம் தேதி வரைக்கும் அல்லது அஞ்சாம் தேதி வரைக்கும். இதற்கு அடுத்ததாக இந்த நிகழ்வானது வங்கக்கடலில் உருவான பிறகு படிப்படியாக தமிழ்நாட்டை நோக்கி ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதி நகர்ந்து வரும். அதாவது தமிழக கடல் பகுதியை ஒட்டி ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதி நில நிலவக்கூடும். தமிழகத்தின் வழியாக ஊடுருவி நம்ம அரபிக்கடல் செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த செல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர் மாவட்டங்கள், இந்த அதாவது இந்த மலையை பேஸ் பண்ணி இந்த குன்றுகள் எல்லாம் இருக்குல்ல, இந்த கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிழக்கு தொடர்ச்சி மலையை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு நிகழ்வானுடைய மழையோட அளவுகள் இருக்க போதுங்கனால இந்த திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் நம்மளுடைய ராணிப்பேட்டை, வேலூர், அதே போல் நம்மளுடைய சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், இந்த மாவட்டங்கள் எல்லாம் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மழையோட தீவிரம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த அஞ்சாம் தேதிக்கு மேலே, ஆறாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு தாண்டி கூடுதலாக கூட மழை இருக்கலாம். நம்ம தருமபுரி மாவட்டங்களுக்கும் ஒரு தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்கள்லாம் கூடுதலான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த கடலூர் கடலூர் மாவட்டத்தினுடைய நம்மளுடைய சிறுபாக்கம், அதே போல் நம்மளுடைய திட்டக்குடி, வேப்பூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலான இடங்களில் இந்த அஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த ஒரு நிகழ்வு உள்ள நுழைய நுழைய மழையோட தீவிரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலான தமிழ்நாட்டில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். வெப்பம் குறைந்து காணப்படும். வெப்பநிலை இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டு வழியாக பயணித்த பிறகு பெரும்பாலும் தமிழ்நாட்டில் ஒரு சாயில் மாய்ச்சர்னு சொல்லக்கூடிய மண்ணோட ஈரப்பதம் அதிகமாக தான் இருக்கணும். மழை பெஞ்சு மண்ணோட ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும். வெப்பம் பெருசாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த ஒரு நிகழ்வுடைய நகர்வு நம்ம தொடர்ந்து கண்காணி கண்காணிச்சிட்டு இருக்கோம். இந்த இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு துல்லியமாக தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இனி அடுத்த ஃபோர்காஸ்டிங் மேப், அதாவது அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்காஸ்டிங் மேப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்ந்து கொடுக்கப்படும். அதாவது முதல் நாலு நாள் எப்படி மழை இருக்கும், அடுத்த நாலு நாள் எப்படி மழை இருக்கும், அதாவது ஒன்றாந்தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும், நாலாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெறும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்காஸ்டிங் மேப் கொடுக்க போகிறோம். இந்த மலைகளை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள்லாம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மலைகள்லேருந்து வடகிழக்கு பகுதியில் அல்லது தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஜவ்வாது மலைப்பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதிகள் மற்றும் கொல்லிமலை பகுதிகள். இந்த கொல்லிமலையில் அந்த ஜவ்வாது மலை, அந்த கல்வராயன் மலையிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ரேடியஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களிருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ரேடியஸில் அந்த ஒரு மலைப்பகுதியில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல மழை பெறக்கூடும். அதுவும் குறிப்பாக நம்மளுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கொல்லிமலைக்கு வடகிழக்கு பகுதியில், தென்கிழக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருச்சி, பெரம்பலூர், அதே போல் கடலூர் மாவட்டங்களும், கல்வராயன் வடகிழக்கு பகுதியில் கடலூர் மாவட்டமும் இருக்குது. அதே போல் நம்மளுடைய ஜவ்வாது ம வடக்கு தென்கிழக்கு பகுதியில் விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி உள்ளிட்ட இடங்கள்லாம் இருக்குது. அதனால் இந்த மாவட்டங்கள் இந்த மலைகளை பேஸ் பண்ணி க மலைகள்லேருந்து எண்பது கிலோமீட்டர் ரேடியஸில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பெய்யலாம். உங்கள் மாவட்டங்களில் மலைப்பகுதிகள் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கிடைக்கும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மலைகள் மற்றும் குன்றுகளை பேஸ் பண்ணி தான் மழை இருக்க போகிறது. இந்த மலைகள் குன்றுகள் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய இடங்களில் மழையோட தீவிரம் மிக கனமழை முதல் சற்றே அதிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாந்தேதியிலேருந்து சென்னையில் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் பிற மாவட்டங்களுக்கும் நம்ம கன்சிடர் பண்ணனால பிற மாவட்டங்களில் சென்னை விட கூடுதலாகவே நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் நாளைக்கு ரிலீஸ் ஆகும். அதில் வந்து நம்ம வந்து மாவட்டங்கள் வாரியாக வானிலை படங்கள் கொடுக்கப்படும். அதையும் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு கிடைக்கும்.